தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த ஜெஃப்ரி எப்ஸ்டின்றவன் ஒரு மொசாட் ஸ்பையே, இஸ்ரேலுக்கு வேலை பார்த்துருக்கான்னு பல பேர் இதற்கு ஆழமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்களே. ஆனால் இன்னொரு பக்கம் இனிமேல் என்ன நம்ம பேச ஆரம்பிப்பீங்க, ஒருவேளை ரஷ்யாவோட ஸ்பையா இருப்பாரோ அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவீங்க. இதை பற்றி தாங்க இன்னைக்கு ஷோல முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் யார் யார் பேரில் இருக்கோ அவங்க எல்லாம் குற்றவாளிகள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களோட தவறுங்க அப்படின்னு நினச்சிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா டிவி சேனல்ஸில் பார்ப்பாங்களா சில செலிபிரிட்டிஸாக இருந்து, அதை பார்த்தாலும் எப்ஸ்டீன் என்ன பண்ணுவானா, மெயில் அந்த பேரே மென்ஷன் பண்ணுவானா, இன்னைக்கு இவங்களை பார்க்கணும் அவரை பார்க்கணுன்ற மாதிரி. இதுக்காக நீங்கள் அவங்கள கை காட்ட முடியுமா? ஸோ இந்த வித்தியாசத்தை தெளிவாக புரிஞ்சுங்க மக்களே. ஏன்னா விளாடிமிர் புட்டினை பேஸ் பண்ண விஷயம், அதனால தான் இந்த டிஸ்க்ளைமரை ரொம்ப ஆழமாக உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் புட்டினோட நேமே இல்லைன்னு பல பேர் சொல்கிறாங்களே, அது உண்மை கிடையாது. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட இடங்களில் விளாடிமிர் புட்டினோட நேம் இருக்குது, ஓகேவா? ஆனால் புட்டின் பேசியிருக்காரு, எப்ஸ்டீன் கிட்ட புட்டின் பேசியிருக்காருலாம் தப்பாக நினச்சிடாதீங்க. அது மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்ததாக கூட அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் எங்கேயுமே ஒரு டாக்குமெண்ட் கிடையாதுங்க. அதனால் அதுலேயே கிளியர் ஆகிடுங்க. ஆனால் நிறைய பேரும் இந்த சர்வதேச ஊடகங்களாக இருக்கட்டும், சர்வதேச பத்திரிகைகளாக இருக்கட்டும், அவங்களே இப்போ என்ன நம்ம சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் வெளியாக இருக்க இமெயிலாம் படித்து பார்க்குறப்ப ஒருவேளை இந்த jeffrey epstein ரஷ்யாவுக்காக உளவு வேலை பார்த்துருப்பானோ அப்படின்னு எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ரஷ்யன் ஸ்பைன்ற மாதிரியே எப்ஸ்டீனுக்கு ஒரு புதிய அடையாளத்தை சூட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எப்படி ப்ரோ, நெருப்பு இல்லாமல் புகையாது, எப்படி சர்வதேச ஊடகங்களை இவ்வளோ பெரிய செய்தி அசால்ட்டாக போட முடியும்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் பேசி எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் தான். அதாவது எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் இருக்குன்றதுனாலே ஆதாரம் இருக்கணும் கிடையாது. அதனால எல்லாரும் கிளியராக இருந்துருங்க. அதில் அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பேஸ் பண்ணி இந்த இஷ்யூ சம்மந்தமாக ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுவோமா இப்போ? ஓகே. விட்டாலி சோக்கின், இவர் ஐநாவுக்கான ரஷ்ய தூதராக இருந்தவருங்க. அந்த மனுஷன் உயிரோடு இல்லை. ஆக்சுவலாக இவர் இந்த எப்ஸ்டீன் இருக்கால, இவனை அடிக்கடி சந்திச்சதாகவும் அந்த சந்திப்பு அவ்வப்போது நியூயார்க்கில் நடந்ததாகவும் சொல்லப்படுது. அங்கே நியூயார்க்கோட வராருனாலே எப்ஸ்டீனை மீட் பண்ணுவார்ன்ற மாதிரி அவ்வளோ க்ளோஸ்ன்ற மாதிரி பேசுகிறாங்க பல பேரும். அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் இருக்குல்ல, அதோட இமெயில் கான்வர்சேஷன் பேஸ் பண்ணி சொல்கிறேன். இந்த சர்க்கின் இருக்கார்ல, அவர் சடனாக இறந்துடுறாருங்க. இறந்த பிற்பாடு இவரோட பையன், அவர் பேர் மேக்சிம். இந்த மேக்சிமுக்கு வேலை வாங்கி கொடுத்தது எப்ஸ்டீன் தான்ற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா எப்ஸ்டீன் ஒரு ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காரு இந்த மேக்சிமுக்கு. இது சார்ந்த இமெயில் கான்வர்சேஷனாக இருக்குது. இந்த மேக்சிம் ஒரு வெல்த் மேனேஜ்மெண்ட் ஃபேர்மில், நியூயார்க்கில் இருக்கிற அந்த ஃபேர்மில் அந்த வேலை சார்ந்த பிரயத்தனப்பட்டதாகவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது எவ்வளோ பெரிய இடத்துல ஒருத்தனை உட்கார வைக்கணுன்ற முடிவையே எப்ஸ்டீன் தான் எடுத்திருக்கா மாதிரி தெரியுதுங்க இங்கே. ஆனால் அவங்க மற்றவர் பண்ணியிருந்தாங்கன்னா அது வேற மாதிரி பார்த்துருப்பாங்க.
ஐநாவுக்கான ரஷ்ய தூதர், இவரோட பையன் சார்ந்து இந்த அளவுக்கு ஃபேவர் எப்ஸ்டின் பண்ணியிருக்காருன்னா அவருக்கு நான் ரஷ்யா கூட அவ்வளோ நெருக்கமா அப்படின்ற மொதல் டவுட்டு பல பேர் கிளம்புச்சு. ஓகே, இது அப்படியே கொஞ்சம் எலாபரேட் பண்ணுற மாதிரி இந்த டவுட் எங்கெங்கெல்லாம் போச்சுனாக்கா, இந்த எப்ஸ்டின் என்ன பண்ணுறாப்புல, சரி இப்போ அவர் போயிட்டாரு சர்க்குன்னு, நம்ம இதுக்கப்புறம் என்ன விஷயத்தை ஷேர் பண்ண போறாரோ தெரில, நம்ம ரஷ்ய அதிகாரி ஒருத்தரோட தொடர்புலேயே இருக்கணும்ல, அதுக்காக சேகர் லவ்ரோ இருக்கார்ல, ரஷ்யாவோட இப்போதைய ஃபாரின் மினிஸ்டர், இவர்கிட்ட பேசினாதான் கரெக்டாக இருக்கும்னு ஒரு விஷயத்த அவர் கன்வே பண்ண ஆரம்பிச்சிருக்காப்லையா. சர்க்குன்னு இல்லாத இடத்த ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் நான் பேசுறேன்ற மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரோ. ஏன்னா அது ஸ்பை வேலை பார்க்கணும், இது போல ஒருத்தரை பிடிப்பாங்க. அப்படி இல்லைனாக்கா ஜஸ்ட் என்னால் ரஷ்ய மார்க்கெட்டை பெருசாக உயர்த்த முடியும், அதுக்கான இன்புட்ஸ் நான் கொடுக்குறேன்ற மாதிரி ரஷ்யன் அஃபிஷியல்ஸாக பெரிய பெரிய ஆட்களை பிடிக்கிற மாதிரி அவங்க ட்ரை பண்ணியிருக்கலாம். இதுதான் சொல்கிற மக்களே, இதுதான் நடந்துச்சுன்னா கிளான்ஸ் உங்களால் வர முடியாது. ஆனால் பாசிபிலிட்டிஸ் மட்டும் தான் நாம பார்க்க முடியதா இருக்கும். 2018 வருஷம் ஜூன் 24ஆம் தேதி இந்த எப்ஸ்டின் என்ன பண்ணியிருக்கான், நார்வே பொலிட்டிஷியனும் முன்னாள் யூரோப் கவுன்சில் செக்ரட்டரி ஜெனரலாகவும் இருந்த ஜாக்லன் இவருக்கு ஒரு மெயில் அமைச்சிருக்காப்ல. யாரு? எப்ஸ்டின் 2018 ஜூன் 24ஆம் தேதி ஒரு மெயிலை இவருக்கு தட்டி விட்டுருக்காப்ல. இந்த மெயிலில் என்ன சொல்லியிருக்காரு, நான் ஒரு விஷயம் நினைக்கிறேன், விளாடிமிர் புட்டின் நீங்கள் சஜஸ்ட் பண்ணலாம், அதாவது சர்க்கின் தான் இல்லையே, அந்த இடம் இப்போ வெற்றா இருக்குல்ல, அந்த இடத்துக்கு லவ்ரோவை போட்டுருங்க, நான் இனிமேல் லவ்ரோக்கே எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன்ற மாதிரி, என்ன விஷயம் தெரில, எல்லா விஷயத்தையும் நான் அவர்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் புட்டின் காதில் போடுங்கன்னு ஜாக்லண்ட் மூலமாக தூது விடுறது முயற்சியா அவன் இந்த இமெயிலை இந்த எப்ஸ்டின் அனுப்பியிருக்கிறதா அங்கே தெரியுதுங்க. இந்த எப்ஸ்டினை பற்றி நீங்கள் நிறைய தோண்டி துருவினீங்கன்னா தெரியும், இந்த ரஷ்யன் மாடல்ஸ் இருக்காங்களே அவங்க சார்ந்தது அதிகப்படியான பெண்களை அவனோட தீவுக்கோ பல பேருக்கோ அவன் கூட்டு வந்ததாக சொல்லப்படுது. அவங்களுக்கு அனுப்பி விடுறதா இருக்கட்டும், அவன் கூட்டு வரதா இருக்கட்டும், இங்கே ப்ரிஃபர் பண்ண ரஷ்யன் மாடல்ஸ்ன்றாங்க. ஒரு சிலர் இப்போ இதே எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இல்லை இவருக்கு ரஷ்யாவில் அந்த ஸ்பை நெட்ஒர்க்கோட பெரிய நெருக்கம் இருந்துச்சு, அதனால தான் அவங்க அனுப்பின பெண்கள் கூட ஹனி ட்ராப் சார்ந்து அந்த மாதிரி பெண்களை பார்த்து அனுப்பிச்சிருக்காங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஆனால் இது சார்ந்து எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் இல்லைங்க. ஆனால் குற்றச்சாட்டாக பல ஊடகங்களை இதை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய முறை விளாடிமிர் புட்டினை மீட் பண்ணியே ஆகணும்னு எப்ஸ்டின் அவ்வளோ தவம் கடந்திருக்கானா, அவ்வளோ ட்ரை பண்ணியிருக்கானாமா. அது அந்த இமெயில்ஸ் கான்வர்சேஷன் மூலமாகவும் கொஞ்சம் தெளிவுபடுது. விளாடிமிர் புட்டின் இந்த எப்ஸ்டீனை ஒரு முறை கூட சந்திக்கலன்றதான் இது வரைக்கும் வெளியான டாக்குமெண்ட்ஸ் மூலமாக நாம புரிஞ்சுக்க முடியுது. ஆக்சுவலாக அவன் ஃபோக்கஸ் பண்ணது எதுலையாமா, இந்த ரஷ்யாவில் இருக்கிற ஹை ரேங்கிங் அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே அவங்களோட ரொம்ப க்ளோஸாக இருக்கணுன்ற விஷயத்த அவன் ட்ரை பண்ணிட்டே இருந்தானாம். இதனால தான் எங்கெங்கே லூப் ஹோல் கிடைக்குமோ அங்கெல்லாம் ஃபுல்லாக லாபி பண்ணுறது கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதை பெருசாக பண்ணிட்டு இருந்திருக்கான். 2013 வருஷம் மே 9ஆம் தேதி இந்த எப்ஸ்டின் என்ன பண்ணுறான், இஸ்ரேலோட முன்னாள் பிரதமர் எஹுட் பராக் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவருக்கு ஒரு மெயில் பண்ணியிருக்கான். அதில் இது போல் ஜாக்லாண்டு புட்டினை சந்திக்க போறாப்ல, எங்கள் சோச்சியில் வச்சு சந்திக்க போறாரு, ஆனால் நான் இன்னும் புட்டினை சந்திக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைக்கல அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கான். ஸோ அது வரைக்கும் அவன் புட்டினை சந்திச்சது இல்லைன்றது அவனை இங்கே சொல்லிட்டானா. ஸோ இந்த எப்ஸ்டின் புட்டின் கிட்ட ஒரு விஷயத்த சஜஸ்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான் போல இருக்கு. அது என்னவாமா, இந்த வெஸ்டர்ன் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குல்ல, மேற்குலக நாடுகளை சேர்ந்த நிறைய பெரிய பெரிய கம்பெனிஸோட இன்வெஸ்ட்மெண்ட்டு ரஷ்யாவில் எப்படி அதிகரிக்க செய்யுது, இதை சார்ந்து நான் பல விஷயங்களை இன்புட்டாக அவர் கொடுக்கணும்னு விரும்புகிறேன், அதுக்காக நான் புட்டினை சந்திக்க இவ்வளோ ஆசையாக இருக்குன்ற மாதிரி அவன் சொல்லி வச்சிருக்கானா. யோசிச்சு பாருங்களேன், விளாடிமிர் புட்டினுக்கு இங்கேருந்து ஒருத்தன் போயிட்டு, அதுவும் எப்போ ஏற்பட்ட ஒருத்தன் jeffrey epstein, அவன் போயிட்டு இது போல விஷயங்களை சொல்கிறானாக்கா அது ஒரு காது கொடுத்து கேட்பாரா? இவனை பற்றி அப்போ பெருசாக வெளியே ரிவீல் ஆகலை, ஆனாலும் ரஷ்யா இவனை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்களா, யார் இவன், யார் அதிபரை நெருங்குறாங்க அப்படின்ட்டு. அவ்வளோ சீக்கிரம் விட்டுருக்க மாட்டாங்களா கிட்ட. ஆனால் அதெல்லாம் படித்து பார்க்கும்போது நம்மளுக்கே ஷாக்கிங்காக இருக்குது, ஏன்னா இவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு. 2013 வருஷம் மே 21ஆம் தேதி இந்த எப்ஸ்டீன் என்ன பண்ணிருக்கான், எஹூடுக்கு, இந்த இஸ்ரேல் முன்னாள் பிரதமருக்கு இன்னொரு மெயில் அமைச்சிருக்கான். அதில் என்ன தெரியுமா மென்ஷன் பண்ணியிருக்கான், இது போல புட்டின் ஒரு கட்டத்தில் ஓகேன்ட்டாரான் இவனை சந்திக்க, சரி ஓகே நம்ம பேசுவோம் அப்படின்னு இவன் நடுவில் மீடியேட் பண்ணவங்க கிட்ட சொல்லி அமைச்சிருக்காரு போல இருக்கு. ஆக்சுவலாக இந்த விஷயத்தை எப்ஸ்டீன் காதுலையும் அந்த மத்தியஸ்தமாக செயல்பட்ட ஒருத்தன் போட்டானாமா, எல்லாம் நடந்துச்சான்னு தெரில, ஆனால் மெயிலில் இருக்க கான்வர்சேஷனா. இதுக்கப்புறம் என்ன இருக்கு, புட்டின் தரப்புலேயே சொல்லியிருக்காங்களாம், இந்த ரஷ்யன் எக்கனாமிக் கான்ஃபரன்ஸ் நடக்கும் சென்ட் பீட்டர்ஸ்பர்க்ல, அந்த ஈவெண்ட்டில் வச்சு நான் பாத்துறேன் பாவனை அப்படின்னு புட்டின் சொன்னதா அந்த மீடியேட் பண்ணுறவர் எப்ஸ்டீன் கிட்ட சொல்லியிருக்காப்லையா. ஆனால் எப்ஸ்டீன் இதை உடனே அவாய்ட் பண்ணிட்டானா. ஏன்னா அவன் சந்திக்கிற பெரிய பெரிய ஆட்கள் ரொம்ப ப்ரைவசியான இடங்கள்ல மட்டும்தான் மீட் பண்ணுவன்ற மாதிரி அவன் ஒரு ரூலை போட்டு வச்சிருக்கான் போல இருக்கு. ரியல் டைம்ல ப்ரைவசியா, இவன் கூட ப்ரைவசியா தலைவர்கள் இருந்தால் என்ன நடக்கும்ன்றது கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். அது ஒரு பெரிய ஹனி ட்ராப்பாக மாறும். ஆக்சுவலாக இந்த விஷயமும் அந்த இமெயில் இருக்குங்க. ஆனால் புட்டினை இவன் சந்திக்கலன்றது மட்டும் ஒரு ஒரு இமெயிலும் தெளிவாக பார்க்க முடியுது. பைபிளில் உண்மையிலேயே இமெயில் கான்வர்சேஷன் தான் நடந்திருக்கா, அப்படி இல்லைனாக்கா இவனுக்கு உதிக்கிற அந்த எக்ஸ்ட்ராடினரி கற்பனைகள் இருக்குல்ல, அது அப்படியே அருவி மாதிரி கொட்டியிருக்கானா தெரிலங்க. ஆனால் இமெயில் கூட ஒரு இந்த சென்டர் அப்புறம் ரிசீவர்னு இருக்கும், அவங்க இடையில நடக்கிற கான்வர்சேஷன் தான் ஒரு பிரைமா ஃபேஸியாக எடுத்து இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இமெயில் கான்வர்சேஷன் நடந்தது உண்மை, அதில் இருக்கிறதெல்லாம் உண்மையான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இந்த கேஸில் இது வரைக்கும் நிற்காம போகிற குழப்பமே. ஓகே, இப்போ என்ன தெரியுமா நடந்துட்டு இருக்கு, இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் ஃபுல்லாக அந்த புட்டினோட பேர் வந்தது, அப்புறம் அவரை ட்ரை பண்ண இவ்வளோ இனிஷியேட் பண்ணது, பெரிய பெரிய அதிகாரிகளை கைக்குள்ளே போட அவன் நினைச்சது, இந்த விஷயங்கள்லாம் இப்போ தெரிய வர ஆரம்பிச்சிருக்க ஒவ்வொருத்தருக்கா. நார்வே இன்வெஸ்டிகேட்டிவ் யூனிட் இப்போ ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை முன் வச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா, நாம இந்த ஜாக்லாண்ட் சம்பந்தமா இந்த எப்ஸ்டீன் இமெயில்லாம் நிறைய போச்சுல, அதுவும் ரெண்டு பேரும் பேசின மாதிரிலாம் இருக்கலாம் அந்த இமெயிலில், நாம் அதை பற்றி விசாரிக்கணும், அதுக்கான விசாரணை படலத்தை ஓப்பன் பண்ணுறோன்னு அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிருக்கு நார்வே அரசு. இப்போ இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸோட தாக்கம் எங்கே போய் நின்றுருக்கு பார்த்தீங்களா? இன்னொரு பக்கம் ஜக்லாண்ட் கிட்ட கேட்குறப்ப, ஏங்க நான்லாம் எங்கே அதெல்லாம் பண்ணுன்ற மாதிரி அவர் மறுத்திருக்காப்புல. வழக்கமாக நடக்கிற விஷயம்தான். இந்த ஜக்லாண்டோட லாயர் ஒருத்தர் இருக்கார், அவர் பேர் ஆண்டர்ஸ் ப்ராஸ்வீட். இவர் தான் இவருக்காக ஃபுல்லாகவே சட்ட ரீதியாக அப்பியர் ஆகிறார் அவர். இவர்கிட்ட ப்ரெஸ் பீப்புள் கேட்குறப்ப அவரும் தெளிவாக சொல்லிட்டாரு, ஏங்க ஏதோ ஒரு எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்னு ஒரு விஷயம் இவர் பேர் இருக்கிறதுனால ஒன்னே இவர் தான் பண்ணாருன்னு ஆயிடுமா, லீகலாக போகிறோம் நாங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, என் கட்சிக்காரர் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பை கொடுப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எப்ஸ்டீன் ஃபைல்ஸு நார்வேல பற்றி எரிய ஆரம்பிச்சிருச்சு. ரைட்டு. அடுத்து டொனால்ட் டஸ்க்கு, டொனால்ட் ட்ரம்ப் கிடையாது, டொனால்ட் டஸ்க்கு. இவர் போலந்தோட பிரதமர். இவர் இப்போ கேபினெட் மீட்டிங்ல பேசியிருக்காருங்க. என்னென்ன பேசியிருக்காரு தெரியுமா? இப்போ வரைக்கும் more and more leads, more and more informations, more and more media commentating. அதாவது எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்னு ஒன்று வெளியானதா வெளியாச்சு. எங்கே பார்த்தாலும் இவங்க அதை பண்ணிட்டாங்க, அவங்க இதை பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி போயிட்டாங்க, அது இதுன்னு அவ்வளோ செய்திகளை நியூஸ்லேயும் பார்க்க முடியும். உலகம் முழுக்க மக்களும் அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த எப்ஸ்டீன் ரஷ்யாவோட இன்டெலிஜென்ஸ் சர்வீஸோடு நெருக்கமாக இருந்தானா, கோ ஆர்கனைசர் அவன் தான் அந்த ஸ்பை சார்ந்து. இதைத்தான் நாம் இப்போ முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு டொனால்ட் டஸ்க்கு. நாம் இதை பற்றி விசாரிச்சா என்ன, ஸோ இதை பற்றி ஒரு விசாரணை ஆரம்பிச்சிடும் அப்படின்னு டீமை ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் போயிட்டாங்க. கேபினெட் அனௌன்ஸ் பண்ண விஷயங்க, டீம் ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் போயிட்டாங்க. இது எதுக்காக அவங்க பண்ணுறாங்கன்னு ஒரு கேள்வி கேட்குறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லைங்க போலந்தோட பாதுகாப்பு இருக்குல்ல, அதை உறுதிப்படுத்தணும்னாக்கா இந்த விஷயத்தில் எது உண்மைன்றதை கண்டுபிடிச்சே தீரணும். இவன் எப்ஸ்டீன் ஒரு ரஷ்யாவுக்காக வேலை பார்த்தவனா, ரஷ்யா உளவுக்காக, இதில் நம்ம கிளாரிட்டி கிடைச்சா போதும்னு தான் அவங்க இந்த இன்வெஸ்டிகேஷனை இப்போ ஆரம்பிக்கிறாங்க. இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸை நம்ம பேஸ் பண்ணி பார்க்கும்போது ஒரு ரஷ்யன் சார்ந்து இவன் ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கான எப்ஸ்டீன் அப்படின்ற டவுட் எல்லாருக்கும் வரும். அவர் தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இவர் பேர் செர்கே பெல்யகோவ். இவரை பொறுத்த வரைக்கும் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு அமெரிக்காவோட ஜெஃப் பெசோஸ்னு வச்சுக்கோங்களேன். அதாவது அமேசான் இருக்குல்ல, இதே மாதிரி ஓசோன் அப்படின்ற இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட எம்டிஏ இவர் தாங்க. அப்பேற்பட்ட இவர் இந்த ரஷ்யாவோட இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, இதுக்காக ஒர்க் பண்ணியிருக்காப்ல அப்படின்னு அடுத்த கட்டமாக ஒரு தகவல் இருக்கு. இப்பேற்பட்ட இவரு கூட தான் எப்ஸ்டீன் நெருக்கமாக இருந்தான்ற மாதிரியும் இன்னொரு தகவல் அந்த இமெயில் மூலமாக கிடைக்க வருது. சரி, ரஷ்யா சைட்லேருந்து கொஞ்சம் நம்ம வெரிஃபை பண்ணி பார்ப்போமே, இவர் உண்மையிலேயே இந்த எஃப்எஸ்பி அகாடமி சார்ந்து ஏன்னா படிச்சிருக்காப்ல, அங்கே ட்ரைனிங் ஏன்னா எடுத்திருக்காப்லன்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறப்ப அது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆகுது. மாஸ்கோவில் இவர் கிராஜுவேஷனை முடிச்சிருக்காரு எஃப்எஸ்பி அகாடமியில் இருந்து. ஆனால் அந்த ஒரு காரணத்தை வச்சு இவர் ரஷ்யா அரசுக்கு உளவாளியாக தான் இருக்காருன்னு சொல்ல முடியாதுல்ல. ஓகே, 2015 வருஷம் இந்த எப்ஸ்டீன் இருக்கால, அவன் பீட்டர் தீலுக்கு ஒரு மெயில் பண்ணியிருக்கான். பீட்டர் தீல் வேற யாரும் இல்லை, இந்த பேபால் இருக்குல்ல அதோட கோ ஃபவுண்டர். அந்த மெயில என்ன சொல்லியிருக்கான், இந்த பெல்லேக்காவ் இருக்கார்ல, இவர் எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுப்பா, அவ்வளோ ஃப்ரெண்டு, நான் உனக்கு அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்றேன் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கான். இது போல பெரிய பெரிய ஆட்கள் பேரை வச்சு நிறைய பேர் பொழைப்பானுங்க பார்த்தீங்களா. அவனுங்க ரெண்டு விஷயத்த முக்கியமாக பண்ணுவானுங்க. அதில் ஒன்று, அவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ தெரிஞ்ச மாதிரி பாவலா காட்டுவானுங்க. இன்னொன்று, உண்மையிலே தெரிஞ்சிருக்கும், அவங்க பேரை வச்சு மற்ற பெரிய பெரிய தலைகளை உள்ளே இழுத்து போட்டு அவங்க காரியத்தை சாதிச்சுக்கிறது. ரெண்டுத்துல ஏதோ ஒன்றை பண்ணாலும் இல்லை ரெண்டுத்தையும் பண்ணானோ இவன் யாருக்கு தெரியும். 2018 வருஷம் இந்த எப்ஸ்டீன் என்ன பண்ணியிருக்கான், ரஷ்யா விசா இருக்குல்ல இதை சார்ந்து ரீஅப்ளை பண்ணியிருக்கான். 2019 வருஷம் இந்த எப்ஸ்டீனோட டீம் இருக்குல்ல, அந்த மாமா பைய டீம், அந்த டீம்ல இருக்கிறவங்க எப்ஸ்டீனுக்காக புதிய பாஸ்போர்ட்டை கேட்டிருக்காங்க. அந்த விசா சார்ந்து எந்த அளவுக்கு அவங்க எக்ஸ்டெண்ட் பண்றாங்களோ, ரீஅப்ளை பண்ணி கிடைக்குதோ, அதை பேஸ் பண்ணி ஒரு பாஸ்போர்ட் வேணுன்ற மாதிரி இவன் டீம்ல கேட்டிருக்காங்களா. ஆக்சுவலா இது எப்போ தெரியுமா நடந்திருக்கு, அவன் 2019 அரெஸ்ட் ஆனா பாருங்க. ஆக்சுவலா அதே வருஷம் தான் அவன் உயிரும் போச்சா. கரெக்டாக அவன் அரெஸ்ட் ஆகிறதுக்கு சில மாதங்கள் முன்னாடி இது நடந்திருக்கு. இவ்வளோ விஷயங்கள் இது வரைக்கும் நாம எப்ஸ்டீன் ஃபைல் சார்ந்து பார்த்தது இருக்கா?
இதில் ரஷ்யாவோட பேர் கொஞ்சம் உள்ள அடிபட ஆரம்பிக்கவே உலக ஊடகங்கள்லாம் கண்டிப்பாக இந்த எப்ஸ்டீன் ரஷ்யாவோட ஸ்பையாக தான் இருந்திருக்கணும்னு ஒரு முடிவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இது இந்த ஸ்டோரி எப்படி டெவலப் பண்ணுறாங்கனாக்கா, இந்த உலகத்தோட பிக்கஸ்ட் ஹனி ட்ராப் ஆப்ரேஷன் இதுன்றாங்க. ரஷ்யா பண்ணது, இந்த எப்ஸ்டீனை வச்சு தான் ரஷ்யா இந்த அளவுக்கு எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணியிருக்குன்ற மாதிரி ரஷ்யா பக்கம் திருப்பி விட்டாங்க. இதுவரை காலமும் மொசாட பல பேரும் டவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் ரஷ்யா பக்கம் திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்புறம் இவ்வளோ தூரம் பேசுகிறாங்க, இந்தியாவுக்கு ரஷ்யா அவ்வளோ நட்பு நாடாச்சு, ஜியோ பாலிட்டிக்ஸில் என்னென்னமோ நடக்கும் தெரியும், இவ்வளோலாம் நடக்குமா கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் அதே ஷாக்கு தான் இப்போ. ஆனால் திரும்ப சொல்லிடுறேன், எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் இருக்கிறது எல்லாமே 100% ஃபேக்ட்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா நடந்ததை பார்த்தவங்கன்னு யாரும் இங்கே கிடையாது. சரி, இதை பற்றி நம்ம இன்னொரு சைட்லேயும் விசாரிக்கணும்ல, ஒரு பக்கம் மட்டும் பார்க்கக்கூடாதுல்ல. கிரெம்லின் மாளிகை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஸ்டேட்மெண்ட் வெளியே வந்துருச்சு. கிரெம்லின் மாளிகையோட ஸ்போக்ஸ் பர்சன் இருக்கார்ல டிமிட்ரி பெஸ்கோ, அவர் ரஷ்ய அரசு சார்பில் வந்து பேசியிருக்காருங்க. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் அவரோட காது கொண்டு போயிட்டாங்க ப்ரெஸ் பீப்புளெலாம். என்னங்க இது போலாம் சொல்கிறாங்க, ஏதோ ரஷ்யாவோட இன்டெலிஜென்ஸ்க்காக தான் இவன் எப்ஸ்டீன் ஸ்பை வேலை பார்த்ததெல்லாம் சொல்கிறாங்க, என்னங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காப்புல, அது எல்லாம் யாரும் நம்பாதீங்கன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, இதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல, இதெல்லாம் டைம் வேஸ்ட்டுப்பா அப்படின்னு அவர் சர்க்காசமாக சொல்லி முடிச்சிட்டாரு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினா இருக்குது, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பதிவு பண்ணுங்க. எப்ஸ்டீன் உண்மையிலேயே உளவாளியாக இருந்திருப்பானா? ஏன்னா நமக்கு தெரிஞ்சு சர்வதேச மாமா பையனை தான் அவனை பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் அவன் அவர் உளவாளியாக இருந்திருப்பானா என்ன? அப்படி இருந்திருக்கான் அப்படின்னாக்கா மொசாட் சார்ந்து வேலையை பார்த்துருப்பானா, இல்லைனா ரஷ்யா சார்ந்து வேலையை பார்த்துருப்பானா? இல்லை உங்களோட டவுட் என்னவா இருக்கு? ஏன்னா உலக ஊடகங்கள் நிறைய செய்திகளை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை நீங்கள் இது வரைக்கும் ட்ராவல் பண்ணதில் எந்த பக்கம் உங்களோட டவுட்டு அதிகமாக வலுக்குதுன்னு நினைக்கிறீங்க? அப்படி இது எதுவுமே இல்லாமல் இல்லை ப்ரோ அந்த பையன் ஒரு சர்வதேச மாமா பையன் மட்டும் தான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வரதா இருந்தாலும் it's up to you மக்களே. ஆனால் ஒன்று யோசிச்சு பார்த்தீங்களா, இது போல் பெரிய பெரிய ஆட்களோட சபலத்தை பயன்படுத்தி சின்ன குழந்தைங்க, பெண்கள் இவங்கெல்லாம் ஒருத்தன் இது மாதிரி தப்பான விஷயத்தான் கூப்பிட்டு போகிறான் அப்படின்னாக்கா அவனோட இன்டென்ஷன் பணமாக மட்டும் தானே இருக்கணும். அதை தாண்டி எதுக்காக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான்? இந்த நாட்டில் இந்த முடிவை எடுக்கணுன்ற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் எதுக்காக பண்ண முடியுது? அப்படி அவன் பண்ணியிருக்கான்ற விஷயம் உண்மையாகுது அப்படின்னா இவன் மாமா பையனா மட்டும் இருக்க வாய்ப்பே இல்லைங்க. சம்திங் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ பெரிய விஷயம் இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். உங்களோட டவுட் என்னவா இருக்கு? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYAM STUDIOS நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.